மாதாவா
என்ன பைத்தியம்?
ஏண்டா பாதவாதா
ஏண்டா நாம என்னத்துக்கு டெம்போ எடுத்து வந்திருக்கணும்? இவன் பெல்ட் போட்டா வீட்டுக்கு போயிடுவானு. என்ன குரங்கு வித்தையா?
இங்க அங்க அது மாதிரி நீ பண்ணு பார்க்கலாம், அது மாதிரி நீ பண்ணு பார்க்கலாம்.
நான் பெல்ட் போடுவேன், நான் ஸ்டைல் பிரிச்சுக்கணும் பாக்குறேன்.
சண்டால ஒரு சந்த பக்கமா இருந்திருந்தா கூட.
பத்தஞ்சு காய்ச்சி காய்ச்சி வந்துருக்கோம். பரவாயில்ல.
புடிச்சு ஆடிக்கிட்டு இருக்கிறேன்
இல்ல இல்ல எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. அதான் அதான் இங்க சொல்றாங்க. ஆனா பசங்களா கூட்டுவாங்க அப்படின்னாங்க. பெல்ட் போறவங்களாம் வந்துட்டு போய் யாரு கண்டா சொல்லுங்க. சத்தப்படு.
நண்பா, எங்க அப்பா அம்மா பேரை சொன்னேனே,
ஆ சமயத்துல மேடி ஆறதுக்கு எவ்வளவு கேப்பீங்க?
என்னத்துக்கு பெல்ட்டி போட்டுக்கிட்டே இருக்கிற? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மி எல்லாம் வாங்க மாட்டாங்க.
அப்ப நீ நடந்தே போ. சொல்லுங்க.
நண்பா, எங்க அப்பா அம்மா பேரை சொன்னப்பா உனக்கு ஏதாவது தெரிஞ்சுதா இல்லையா?
ஆ ஆ என்னங்க?
நண்பா, என பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசவநாடு சுமந்து விட்டெடுத்தாலே கேட்டடை வாதாவா யார் தெரியுமா?
ஆ அடட ஆ ஆ ஆ ஆ
ஒன்னாடப்பட்ட மாயக்கண்ணன்.
ஓ மாதாவோ மாயக்கண்ணன்.
ஆமா,
ஆ தந்தையார் ஆ ஆ வருங்கால குடிகார என்று.
எனக்கு தொள்ளாயிரத்தட்டில் கட்டி தொடர்ந்து நடவலையே வாடா மகனே. என்ன சொன்ன?
குடிகார
குடிகாரனா? யாரை பார்த்து சொன்ன?
நீதான்
ஏய், நல்லா அத வாயில வச்சு குடிக்க மாட்டான்.
ஏசாமி பள்ளிக்கூடத்துக்கு அந்த போய் காய்ச்சி குடிப்பியா?
ஏய், நல்லா குடிகார செத்து போயிட்டா கூட இளவுக்கு போக மாட்டேன்.
ஆ எப்படி போவன்? நெப்பு தான் தானே போவன். நீயே ரெண்டு குவாட்டர் போட்டு இங்கே மறந்து போயிடுறிய.
என்ன அது எதுக்கு பதில் பேசுறாங்க? நீ என்ன தண்ணி குடிச்சிட்டு இருக்கிற?
அவனும் குடிச்சு குடிச்சு அவனும் சொல்லுங்க.
என்ன
ஆ
தம்பி வந்தானு.
என்ன பண்ணணும்? வாங்களா?
அவனோட கா
என்ன வேணும்?
ஆ
என்ன என்ன சொன்னீங்க?
கோவிந்தனா இங்க வா, இங்க வாண்ணா, இங்க வாண்ணா.
இப்படி சண்டை பண்ணாதீங்கடா, மூக்கு உடையிற மாதிரி பண்ணுங்கடா.
நான் கூத்தாட வந்தேன் சரியா?
ஆ
நான் குரங்கு வித்த காட்ட வரல, நான் வித்த போடுறவங்க கூட பேசுறது இல்லை.
அடடா சரி போ, மூடிக்கிட்டு அடிச்சு தப்பிச்சுக்கிட்டாங்க. சொல்லுங்க.
பேசிட்டு போறேன்னா
ஏங்க ஆடு பெண்ணு ஒன்றாக சேர்ந்தா ஏன்?
ஏ இன்னும் நான் சொல்லவே இல்லை. ஏன்னா பத்து மாதம் முன்னூறு அதாவது எனக்கு தொழில் தொட்டில் கட்டி தொடுவீதன் விலகி மகனே வருங்கால இரவலசா என்று பேர் வைத்த தந்தையாரா, அதுவும் ஒன்னால போட்ட மாயா கண்ணன்.
ஆ ஆ ஆ ஏப்பா கேட்கறது கேளீன்னா சர்க்கார் முட்டுக்கால் நடிச்சிட்டு இருக்கிறியா?
ஏப்பா
ஆணு பெண்ணு ஒன்றாக சேர்ந்தா குழந்தை பிறக்கும்.
ஆடு
எப்படிப்பா? இப்ப நானும் மத்தவங்க சேர்ந்தா பிறக்குமா?
ஆமா,
ஆமா, அது கோலாட்டம் தான் முடியாது.
பிறக்காது இல்ல. ஆணுக்கு ஆணு எப்படியா பிறக்க முடியும்?
ஆணுக்கான் எப்படி பிறக்க முடியும்?
ஆ
அதாவது ஒரு ஆணு பொண்ணு சேர்ந்தா மட்டும்தான் குழந்தைன்னு ஒண்ணு உருவாகும்.
ஆமா. ஏங்க இந்த புண்ணியமான உலகத்துல ஆணு பெண்ணு ஒன்றாக சேர்ந்தா குழந்தை பிறக்கும்.
ஆ ம்
கோபாலகண்ணனும் ஒரு ஆணு, அதே கோபாலகண்ணன் நானு.
ஆமா ஆமா,
ஆணுக்கு ஆணு எப்படியா பிறக்க முடியும்?
எப்படி பிறக்க முடியும்?
ஆ
என்னுடைய பிறப்பின் ரகசியம் என்னன்னு சோத்த தன்ன மாதிரி கேட்கிற நீ தான்.
ஆறு சொல்லி தோலை என்னது அது? எப்படிக்கா பிறக்க முடியும்?
எப்படி பிறக்க முடியும்?
ஆ
அதாவது உலகத்தில் இருக்க அனைத்து ஜீவ வேதங்கள், ஜீவ வேதங்கள் என்றால் உயிர்கள், அனைத்து உயிரினங்களையும் படைப்பதற்காக என்ன செய்வது, யாரை வச்சு படைக்கிறது, இந்த பொறுப்பு யாருகிட்ட கொடுக்கிறது அப்படி என்று ஒன்னாலப்பட்ட மாயக்கண்ணனாகப்பட்டவர்.
ஆ ஆ அடட ஆ ஆ ஆ அடட ஆ
ஆழ்கடல், ஆழ்கடல்ல ஆள் ஆழமான இடத்துல ஆழமான இடத்துல ஆதிசேஷன் என்று சொல்லுகிற பாம்பு அவருக்கு படுக்கரையாக வைத்து அந்த பாம்பின் மீது படுத்துக்கொண்டு அதாவது பல யுகங்களால தன்னுடைய ஞான திருஷ்டி வழியால் சிந்தித்துக் கொண்டிருந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு ஒன்னால பார்த்தா கோபாலக்கண்ணன்.
ஒன்னாலப்பட்ட கோபாலக்கண்ணன் அப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய உந்தி நல்ல கமலத்துல
ஆ ஹிந்தி கமல் பண்ணா நம்மள நம்மளுக்கு தெரியும், மக்களுக்கு புரியுமா?
ஆஹ் உந்தி கமலம் என்றால் என்னவென்று கேட்கிறார்.
என்ன?
உந்தி கமலம் என்றால் தொப்பில்.
ஓ தொப்புளல் தொப்பில்.
தொப்பில் தொப்பில் வழியாக ஒரு கொடியாகப்பட்டது வளர்ந்தது.
ஆ சரி.
அந்த கொடியினிலே மொட்டாகப்பட்டது வளர்ந்தது.
ஆ ஆ
அந்த மொட்டாகப்பட்டது வெடித்தது.
ஏங்க அந்த தொப்பில் வழியாக படுத்துக்க நீங்க படுத்தா படுத்துக்கிறா?
ஆ ஆ அந்த மொட்டாபத்து வெடித்த உடனே அந்த மொட்டில நான் மட்டும் பிறந்தனா, என்னுடன் என்னென்ன பிறந்தது?
ஆ ஆ என்ன
நான்கு வேத புத்தகங்கள் பிறந்தது.
நாங்க வேக வேத புத்தகம் சொல்றீங்க, என்னென்ன புத்தகம்?
ஆமா, ரிக் கதிர் சாம அதர்வன என்று சொல்லக்கூடிய வேத புத்தகங்கள் நான்கு.
அட சரி. நான்கு.
அந்த நான் நான்கு வேத புத்தகங்களோட நான் பிறந்துட்டான்.
ஆ
இருப்பினா என்னை எதுக்காக படக்க வச்சீங்க?
அடட
என்னை எதுக்கு படக்க வச்சீங்க?
அது என்னை கேக்குறீங்க, அப்படி கோபால கண்ண கேக்குறீங்க?
கோபாலக்கண்ணனை கேட்கறேன்.
யாரு தந்தை யாரு?
ஆமா, அப்படி கேட்கும் பொழுது ஒன்னாலப்பட்ட மாயக்கண்ணனாகப்பட்டவர் என்ன தெரியுமா சொன்னார்?
ஆ என்ன?
உலகத்தில் இருக்க அனைத்து ஜீவனையும் படைக்கணும், உங்ககிட்ட இருக்கிற அந்த வேத புத்தகங்கள் நான்கை வைத்துக் கொண்டு கருவை உருவாகி உருவமே சரீரமாகி சரீரத்தை பிண்டமாக பிடித்து கர்ப்பப்பையில போட்டா கண்ணு வாய் மூக்கு காலு கை அனைத்துமே பிறக்கும்.
ஆ அடட
உன்னை படைச்சவனே நான் தான்டா.
ஓய்
உன்னை படைச்சவன் நான் தான்ப்பா.
என்னைய படைச்சவன் எங்க அப்பன், அவனை படைச்சவன் பாட்டை, அவனை படைச்ச முப்பாட்டை.
உங்க அப்பனை படைச்சவன் நான் தான். உங்க பாட்டனை படைச்சவன் நான் தான். முப்பாட்டனையும் படைச்சவன் நான் தான்.
ஏண்டா என் பையன் ஒத்த கொஞ்சனே,
அவனையும் நான் யாராங்க அஞ்சாறு வச்சுக்கிட்டு திரியிறா?
என் பையனு, என் பொண்டாட்டிய, இந்த சேகர
அவனையும் நான் தானே படைச்சேன். அவனையும் நானே படைத்தேன். சேகரையும் நான் தான் படைத்தேன்.
ஏய், கல் எடுத்துட்டா அப்படியே மண்டை அவட்டங்க.
அவன் கண்ணு தெரிய சாமி. சேகர
நான் தான் படைத்தேன்.
அவன் கொங்கனாபுரத்துல முண்டி குச்சியா வச்சுக்கிறான் அவளை.
அவளையும் நானே தான் படைத்தேன்.
ஏ எப்பா எல்லாத்தையும் நீ தான் படிச்ச.
நான் தான் எல்லாத்தையுமே படைத்தேமா.
அப்ப சேகர் வந்து நம்ம Agnipuyal YouTube channel Sekar வந்து அவ கூத்தியால உங்ககிட்ட விட்டு பட்டு போல பிடிச்சி ஓம்பரத்துக்கா போயிருப்பான்.
இல்லப்பா, நான்லாம் ஒண்ணும் பண்ணல. அவங்க வீ அங்கெல்லாம் நான் போல, அவ அவகிட்ட நான்லாம் போவே கிடையாது. ஆனா அவளை படைச்சவன் நான் தான்.
சரி, அப்படி படிச்சாலும் உங்களுக்கு என்ன தொழில்?
ஆ, எனக்கு என்ன தொழில்?
பிண்டம் படிக்கிற தொழில்.
பிண்டம் பிடிப்பது என்னுடைய தொழில்.
அப்படி இருந்தாலும் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
ஆ, எனக்கும் திருமணம் நடந்து விட்டதப்பா.
யாரு யாரு?
யார் தெரியுமா?
ஓட்டு
ஆ,
நான் மெதுவாக பேச மாட்டீங்களா? சத்தம் போடாதண்ணா.
நம்மள முடிந்த தர
யார் மனைவியா?
என் தேவையாலே பெற சொல்ல
யாரு மனைவியா?
என்ன பண்ணாலும் அடுத்த போராட்டம்.
தாத்தாலே தழிந்த தர ஒரு மலரெல்லாம் தெரிந்ததாக நண்பா
சத்தியலோகத்தை ஆளக்கூடிய சதுர்மத்த பரமதாவனை மாலையிட்டாலே மங்கையால் பேர் எனக்கு.
ஆ நண்பா, பத்து பேர் மத்தியில பச்சை பந்தலில நான் தொட்டு தாலி கட்ட என்னுடைய தேவியாலா கலக்கலா மதுமதி கலைவாணி சரஸ்வதி.
ஆ அடட ஆ ஆ ஓ, அந்த கல்விக்கெல்லாம் அதிபதி அப்படின்னா பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்துக்கு அந்த கல்வி புக்கு, அந்த கல்விக்கெல்லாம் அதிபதி வழங்கப்பட்ட
ஆமா ஆமா, கல்வி ஞானங்களை கொடுப்பவள் என்னுடைய தேவியால்.
அடட கலைவாணி சரஸ்வதி. அப்படின்னாலும் கலைவாணி சரஸ்வதி மாறிட்டு கலைவாணி சரஸ்வதிக்கும் சத்தியலோகத்தை ஆளக்கூடிய சதுர்மத்த பரமதாவனுக்கும் ஏன்னா காலாகாத்த குழந்தைங்க இருக்குதா?
ஆ ஆ ஆ மூன்று ஆண் மக்கள், தக்கன், தரணி, நாரதன்.
யார் யாரு? ஓ, தக்கன் தர்ணிய நாரதன்.
ஆமா, அப்படி இருந்துட்டாலும் எனக்கு இன்னைக்கு என்ன வேலை?
அப்படின்னாலும் ஆ என்ன?
பிண்டம் பிடிப்பது என்னுடைய தொழில்.
சரி.
நான் பிண்டம் பிடிக்க செல்ல வேணாம், உடனடியே என் தேவியால் அழைத்து வா.
ஆ அப்படி ஆட்டுங்க.